தமிழ்நாட்டிலேயே தெலுங்கர் பேசும் நாங்கள் மட்டும்தான் சித்திரை திருவிழா என்பது ராஜபாளையத்தில் மட்டும்தான் நடக்கிறது. வேறு எங்கும் தமிழ்நாட்டில் சித்திரை திருவிழா கொண்டாடப்பட்டதாக எங்களுக்கு தெரியவில்லை. 400 வருடங்களுக்கு முன்பு நீர்காத்த ஐயனார் கோயில் ஒன்று அமைத்து, மலையடிவாரத்தில் கோயில் ஒன்று அமைத்து மிகவும் சிறப்பாக இன்று வரை நடத்தி வருகிறோம். ஆண்டாள் அழகர் டிவி சேனலுக்கும் அதனுடைய வாசகர்களுக்கும் முதற்கண் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ராஜபாளையம் ராஜுக்கள் சித்திரை திருவிழா ஆனது எப்படி உருவானது என்பதை பற்றி ஒரு சிறிய விளக்கம். முன்னொரு காலத்தில் திருமலை நாயக்கர் ஆட்சி செய்த காலத்தில் எங்கள் சமூகத்தினர் விஜயநகரத்திலிருந்து வரவழைக்கப்பட்டு இங்கே மதுரைக்கு உட்பட்ட சிற்றரசர்களை அவரிடம் வரி வசூல் செய்து இது கொடுப்பதற்காக போர்ப்படை தளபதிகளாக வரவழைத்தனர். அப்படி வரும்போது எல்லோரிடமும் பேசி அவர்களை ஒருங்கிணைத்து ஒரே கொடையின் கீழ் ராஜபாளையம் ராஜுக்கள் சமூகத்தினர் விஜயவாடத்தில் வந்து இங்கு செயல்பட்டு வந்தனர். இதன் காரணமாக திருமலை நாயக்கருடைய ஒரு ஆட்சியின் போது அவருடைய ஒரு இணக்கத்திற்கு தகுந்த மாதிரி நாங்கள் திரும்ப செல்லும்போது இங்கேயே இருங்கள் என்று சொன்னதன் காரணத்தில் எங்களுக்கு இடம் கொடுத்தார்கள் திருமலை நாயக்கர் காலத்தில். அப்போது முதன்முறையாக கீழராஜகுலராமன் என்ற இடத்தில் நாங்கள் எல்லோரும் தங்கியிருந்தோம். அதன் பிறகு கீழராஜகுலம் ராமனிலிருந்து ராஜபாளையம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்திற்கு வேட்டைக்கு வரும்போது பழையபாளையத்தில் இருக்கும் இடத்தில் வரும்போது அந்த இடத்தில் இந்த வேட்டைக்கு அவரோட சிறந்த இடமாக தெரிந்தது. எனவே மறுபடியும் திருமலை நாயக்கர் மன்னரிடம் கேட்டுக்கொண்டதன்படி அந்த இடத்தை எங்கள் சமூகத்தினருக்கு தானமாக வழங்கினார்கள். அதன் பொருட்டு அப்படியே அதற்காக வேண்டி ஒரு ஆலயம் அமைக்க வேண்டும் என்று எங்கள் முன்னோர்கள் சரி கிட்டத்தட்ட ஒரு 400 வருடங்களுக்கு முன்பு நீர்காத்த ஐயனார் கோயில் ஒன்று அமைத்து, மலையடிவாரத்தில் கோயில் ஒன்று அமைத்து மிகவும் சிறப்பாக இன்று வரை நடத்தி வருகிறோம். அந்த கோவிலுக்கு எல்லா ஜாதியினரும் அநேகமாக எல்லாரும் வந்து இறைவனை வழிபட்டு கொண்டிருந்தார்கள். அதன் பின்பு ராஜபாளையம் பழையபாளையம் ராஜுக்கள் மாமை பண்டு என்ற ஒரு அமைப்பின் கீழ் சித்திரை திருவிழா கமிட்டி அமைத்து கிட்டத்தட்ட ஒரு 354 வருடங்களாக அந்த நீர்காத்த ஐயனார் கோயிலிருந்து அபிஷேகம் செய்து அந்த அபிஷேக நீரை கொண்டு வந்து ராஜபாளையத்தில் வந்து நாங்கள் இந்த ஆத்திச்சூடி மந்தை தற்போது தாசில்தார் ஆபீஸ் இருக்கும் இடத்தில் நாங்கள் கொண்டாடி கொண்டிருந்தோம். அதன் பின்பு அந்த இடத்திலிருந்து மாற்றம் செய்து என்ஆர் கிருஷ்ணராஜா மண்டபத்தை அமைத்து அதிலிருந்து நாங்கள் விழா கொண்டாடி வருகிறோம். இந்த விழாவானது தமிழ்நாட்டிலேயே தெலுங்கர் பேசும் நாங்கள், தமிழ்நாட்டிலேயே தெலுங்கர் பேசும் நாங்கள் மட்டும்தான் சித்திரை திருவிழா என்பது ராஜபாளையத்தில் மட்டும்தான் நடக்கிறது. வேறு எங்கும் தமிழ்நாட்டில் சித்திரை திருவிழா கொண்டாடப்பட்டதாக எங்களுக்கு தெரியவில்லை. எனவே இது ஒரு மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு திருவிழா. இந்த திருவிழாவிற்கு ராஜபாளையத்தில் உள்ள ராஜுக்கள் மட்டும் அநேகமாக எல்லோரும் பல இடங்களில் இருந்தாலும் கூட, வெளிநாடுகளில் இருந்தாலும் கூட, சித்திரை திருவிழா அன்று ராஜபாளையத்தில் வந்திருந்து அனைவரும் ஒன்றுபட்டு அனைத்து ஜாதியினுடன் சேர்ந்து சித்திரை திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடி வருகிறோம். ஏகேடி தர்மராஜா வகைரா அவர்களால் சிறப்பு பெறப்பட்டு வழிபட்டு அது முன்னர் இந்த விழா அப்போதிருந்து இன்று வரை மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. அங்கே நீர்காத்த ஐயனார் பூர்ணா புஷ்கலை சமேத நீர்காத்த ஐயனார் கோயில் நாங்கள் வழிபட்டு வந்ததன் காரணமாக இன்று வரை நாங்கள் ஒன்றுமே இல்லாமல் வந்து இங்கே தங்கி பலதரப்பட்ட விவசாயங்களை உருவாக்கி பலதரப்பட்ட தொழில்களை உருவாக்கி இன்று வரை நாங்கள் எல்லோரும் நன்றாக வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு ஒரே சான்று அந்த எங்கள் பூர்ண புஷ்கலை நீர்காத்த ஐயனாருடைய அருளால் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் அவர்கள் வழிபட்டோர் எல்லோருக்குமே இப்போ என்று எல்லோரும் நல்லா இருக்கிறார்கள். இப்பொழுது அனைவருமே நீர்காத்த ஐயனார் கோயிலுக்கு வந்து எல்லா ஜாதியினரும் வழிபட்டு கொண்டு வருகிறார்கள். இதன் தலைவராக எல்லோரும் நிறைய பேர் இருந்திருக்கிறார்கள். இன்று இப்போ 354வது வருடத்திலிருந்து எங்கள் மகமை பண்ணின் தலைவர் கேஜி பிரகாஷ் ராஜா தலைமையில் நீர்காத்த ஐயனார் சித்திரை திருவிழா கமிட்டியின் தலைவர் KP Murugan ராஜா, செயலாளர் டிபி குமார் ராஜா அவருடைய தலைமையில் மிகவும் சிறப்பாக இந்த வருஷம் கொண்டாடப்பட்டது. இந்த நீர்காத்த ஐயனார் சுவாமி மயூரநாத சுவாமி கோயிலிருந்து புறப்படும் போது அதற்கு முன் எல்லோர் வீட்டிலும் சிறப்பு பூஜை செய்து சாய வேஷ்டி கட்டிக்கொண்டு எல்லோரும் ஊர்வலமாக வருவது மிகவும் சிறப்பாக இருக்கும், மிகவும் அழகாகவும் இருக்கும். இந்த மாதிரி சாய வேட்டி கட்டி வருவது சித்திரை திருவிழா அன்றும் மணவரையில் மட்டும் இந்த ரெண்டு இடங்களில் மட்டும்தான் இந்த சாய வேட்டியை நாங்கள் உபயோகப்படுத்துவோம் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ சித்திரை திருவிழான்னு பார்த்தீங்கன்னா ராஜபாளையத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடுறாங்க. அதுலேயும் உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அந்த வான வேடிக்கை வந்து இருக்கு. அது எப்படியா உருவானது? அந்த வான வேடிக்கை யாரு நடத்துறாங்க? சமுதாயத்துல இருந்து நடத்துறீங்களா? எவ்வளோ லட்சங்கள் செலவாகுது? அதனுடைய உங்களுக்கு என்ன பலன் நடக்குது அதனால?
அதாவது இப்போ பல வருடங்களாக வான வேடிக்கையுடன் சேர்ந்து சுவாமி புறப்படும் போது மிக சிறப்பாக இருக்கின்ற எண்ணத்தினால் ஏற்பட்டதின் விளைவாக எங்கள் சமூகத்தார் வசம் அவருடைய வசூல் செய்து மற்றும் நன்கொடையாளர்களுடைய வசூலின் மூலம் அதை மிகவும் சிறப்பாக வான வேடிக்கை செய்து கொண்டு இருக்கிறோம். இந்த வான வேடிக்கையானது வருடத்துக்கு ஒரு முறை நடந்தாலும் ராஜபாளையம் முழுவதும் உள்ள அனைவரும் இங்கே வந்து அது சிறப்பாக கொண்டாடுகிறார்கள்.
சரியா, இப்போ இந்த திருவிழா வந்து நீங்க திருமநாயக்கர் காலத்துல இருந்து வாரேன்னு சொல்றீங்க. இப்போ இது எத்தனாவது தலைமுறையா இங்க வந்து இதை பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ வந்து நான் எங்கள் 354வது வருடம் இந்த சித்திரை திருவிழா நாங்கள் நடத்தி கொண்டு வருகிறோம். அதற்கு முன்பு சித்திரை திருவிழாவானது இங்கே பழையபாளையம் ராஜுக்குள் மாவை பண்டிலிருந்து புறப்பட்டு நேர நீர்காத்த மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள நீர்காத்த ஐயனார் கோவிலுக்கு சென்று அங்கே இறைவனுக்கு அபிஷேகம் செய்துவிட்டு அந்த அபிஷேக நீரை கொண்டு வந்து நாங்கள் இங்கே வந்து எங்கள் மாவை பண்டின் எதிரில் உள்ள இடத்தில் வைத்து பூஜைகள் செய்து நாங்கள் ஊர்வலமாக சென்று வருவது வழக்கம்.
இப்போ உங்க ராஜபாளையத்துக்கு வந்து இந்த ஐயனார் வந்து காவல் தெய்வமா இருக்காராயா?
ஆமாம்.
இப்போ ஒவ்வொரு வீட்லயும் நீங்க இந்த ஐயனாரை வந்து குலதெய்வமா கும்பிட்ற மாதிரி வழிபட பண்ணுவீங்க?
இல்லை, ஐயனார் ஒவ்வொரு வீட்டிலையும் குலதெய்வங்கிறது வேறு வேறையாக இருக்கலாம். ஆனால் பொதுவாக எல்லோருக்குமே நீர்காத்த ஐயனார் வந்து ஒரு உன்னதமான ஒரு தெய்வமாக நான் கொண்டாடுகிறோம். அதனுடைய சிறப்பு அம்சம் என்னவென்றால், மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள நீர்காத்த ஐயனார் அப்படிங்கிறதுடைய பேர் எப்படி வந்தது என்றால், நீர் அந்த இடத்தில் எங்கள் முன்னோர்கள் அந்த இடத்துல ஒரு சிறப்பு கவி பாடியதன் காரணமாக அங்கே ஒரு பெரிய மழை பெய்து அந்த வழியாக நீர் வந்து அந்த நீர் வழியாக வீணாவதை தடுத்து நிறுத்தி அங்கே ஒரு நீர்த்தேக்க தொட்டி நகராட்சியின் மூலம் கட்டப்பட்டது. அந்த நீர்த்தேக்க தொட்டியின் மூலம் எவ்வித செலவும் இல்லாமல், நகராட்சிக்கு செலவு இல்லாமல் மேல் தொட்டி நகரத்தில் இருந்த மேல்நிலை தொட்டிக்கு எடுத்து சென்று மறுபடியும் பொதுமக்களுக்கு விநியோகம் செய்கிறார்கள். இந்த சிறப்பு வந்து மற்ற ஊரில் எங்கேயுமே கிடையாது. தமிழ்நாட்டில் எவ்வித செலவுமின்றி நீர்காத்த ஐயனாருடைய அருளினால் இப்படிப்பட்ட ஒரு நீர் எல்லா ஜனங்களுக்கும் குடிநீர் கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது.
ஐயா, இப்போ உங்களுக்கு வயசு வந்து ஒரு 60 வயசுக்கு மேல இருக்கும் இல்லையா?
எங்களுக்கு 79.
79. இப்போ நீங்க உங்க சின்ன வயசுல இருந்து பார்த்த ஐயனார் கோயில் திருவிழாவுக்கும் இப்போ உள்ள திருவிழாவுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
ஐயனார் கோயில் திருவிழா வந்து முன்னாடி வந்து எங்களுடைய ஜனத்தொகை கம்மியாக இருந்தது. நாங்கள் மட்டுமே கொண்டாடிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போது எல்லாருமே சேர்ந்து சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று நம் முன்னோர்கள் அறிவுறுத்தின பேரில் நாங்கள் சிறப்பு அதுக்கு ஒரு முயற்சி செய்து கலை நிகழ்ச்சிகளும் வான வேடிக்கைகளும் செய்து வருகிறோம். KP Murugan ராஜா அவர்கள் பேசுவார்கள்.
பாளையம் பழையபாளையம் ராஜுக்கள் 354வது சித்திரை திருவிழா கொண்டாடிட்டு வரோம். எனக்கு விவரம் தெரிஞ்ச 50 வருஷ காலமாக இந்த திருவிழா என்னை சார்ந்து எல்லாருமே வந்து எல்லாருமே நல்லா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப விமர்சையாக அடையார் ஆனந்தபவன் அவர்கள் அவருடைய தயவு, இங்கே நன்கொடை, எங்களுடைய பெரியோர்கள் நன்கொடை மூலமாக இதை நாங்கள் நடத்தி வருகிறோம். இப்போ சிறப்பாக இந்த வருடம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக ரொம்ப இதாக விமர்சனமாக கொண்டாடிக்கிட்டு வருகிறோம். எங்கள் திருவிழா காலை 7:30 மணிக்கு மாதநாத சாமி கோயிலிருந்து புறப்பட்டு மெயின் ரோடு வழியாக வந்து என்ஆர்கே மண்டபம் அடைவது ரொம்ப விமர்சையாக இருக்கும். அந்நேரம் எல்லா ஜாதியினரும் சாமிக்கு தேங்காய் உடைத்து செஞ்சு எல்லாமே நல்லபடியாக கும்பிட்டு வருகிறார்கள். அதே சமயம் நைட்டு இரவு 7 மணிக்கு என்ஆர்கே மண்டபத்திலிருந்து சாமி புறப்பட்டு தெருவழி ஊர்வலமாக வந்து மகமை புதுப்பண்டு மைதானம் முன்பு வான வேடிக்கை அதி விமர்சனமாக நடைபெற்று வருகிறது. இது காலகாலமாக நடந்துகிறது. இந்த வான வேடிக்கை முடிந்ததும் மறுபடியும் தெரு உள்ள உலா வந்து நைட்டு இரவு 11 மணிக்கு எப்பயும் போலதும் மாவிநாத சாமி கோயில் போய் வந்து அடைவோம். இதுக்கு எல்லா சமுதாயமும் எல்லா போலீஸும் ஹெல்ப்பும் ரொம்ப இதாக விமர்சையாக பண்ணிக்கிட்டு.
நண்பர்களே, Sri Andal Alagar யூடியூப் சேனலில் வந்து எல்லாருமே வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.